Whistle நேயர்களுக்கு வணக்கம். நான் ஐஸ்வர்யா சுகுமாரன். தமிழ்நாடு சட்டப்பேரவையில இந்த வருஷத்தினுடைய முதல் கூட்டத்தொடர் இன்று காலையில ஒரு 10 மணிக்கு தொடங்குச்சு. சோ இந்த கூட்டத்தொடர் இந்த வருஷத்தினுடைய முதல் கூட்டத்தொடர் அப்படின்றதுனால ஆளுநர் உரையோட தான் ஆரம்பிக்கும். அதே போல ஆளுநர் உரையோட காலையில 10 மணிக்கு அவர் ஒரு திருக்குறளோட ஆரம்பிச்சு வச்சாரு. ஆனா தமிழ்நாடு அரசு தயாரிச்ச உரைய ஆளுநர் வாசிக்காம புறக்கணிச்சு வெறும் 2 நிமிஷத்துக்கு மட்டும்தான் அவர் உரைய கம்ப்ளீட் பண்ணியிருந்தாரு. இது பெரும் சலசலப்பு கிளப்பியிருக்கு. சோ அவர் புறக்கணிச்சதற்கான காரணம் என்ன, அதற்கு சபாநாயகர் அப்பாவு கொடுத்த பதிலடி என்ன, இந்த போன்ற விஷயங்கள் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சோ முதல்ல ஆளுநர் ரவி அவருடைய உரைய ஒரு திருக்குறளோட ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் பட்ஜெட் கூட்டத்தொடருடைய அறிமுகத்தை அவர் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் உரையை பாதியிலே நிறுத்திட்டாரு. அதாவது அவருடைய உரை கிட்டத்தட்ட மொத்தமாவே ஒரு 2 நிமிஷம் தான் இருந்திருக்கு. சோ இதற்கான காரணம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, சட்டசபை பேரவைக்கு முன்பதாகவும் சரி, அதாவது தொடக்கத்திலையும் சரி இறுதியிலும் சரி, தேசிய கீதம் நேஷனல் ஆந்தம் வந்து பாடணும் அப்படின்னு நான் ஒரு ரிக்வெஸ்ட் வச்சிருந்தேன். அதை வந்து ஏத்துக்கல, அதனால என் உரையை புறக்கணிக்கிறேன். இரண்டாவதா என்ன காரணம் சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு தயாரிச்ச உரையில சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு, எனக்கு அதோட கருத்தோட ஒத்து போகல, அதனால அந்த உரையை நான் வாசிக்கல அப்படின்ற ஒரு காரணத்தையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ தமிழ்நாடு அரசு தயாரிச்ச உரையில இருக்கிற முக்கிய அம்சங்களை தான் நம்ம பார்க்க போறோம். அதுல அப்பாவு வாசிச்ச முக்கிய அம்சங்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா, பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவதில் தமிழ்நாடு திறம்பட செயல்படுகிறது. நமது மாநில பல பேரழிவுகளை சந்தித்த போதிலும் பொருளாதார வளர்ச்சி மற்றும் சமூக முன்னேற்றம் ஆகிய இரண்டிலும் குறிப்பிடத்தக்க சாதனையை அடைந்துள்ளது. தமிழ்நாட்டு வெள்ள நிவாரண நிதியை ஒன்றிய அரசு தராதது வருத்தம் அளிக்கிறது. நிதி நெருக்கடிக்கு இடையே சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்ட பணிகளுக்கு தனது பங்களிப்பை வழங்குவதாக உறுதியளித்த மத்திய அரசு தனது வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. சிறுபான்மையினர் இலங்கை தமிழர்களுக்கு அச்சுறுத்தலாக உள்ள குடியுரிமை திருத்த சட்டத்தை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். ஆறாவது என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த பிரதமர் மோடியிடம் முதலமைச்சர் mk stalin வலியுறுத்தி இருக்கிறாரு. முதலமைச்சரின் கோரிக்கையை ஏற்று ஜாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு நடத்தும் என நம்புகிறோம். சிறுபான்மையினர் இலங்கை தமிழர்களுக்கு அச்சுறுத்தலாக உள்ள CAA சட்டத்தை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் போது 14.54 லட்சம் பேருக்கு நேரடி வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் 631 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. புதுமை பெண் திட்டத்தின் மூலம் அரசு பள்ளிகளில் பயின்று கல்லூரிகளில் சேரும் மாணவிகளின் எண்ணிக்கை 34% அதிகரிச்சிருக்கு. கட்டணமில்லா பேருந்து திட்டத்தின் விளைவாக பேருந்துகளில் பெண்கள் பயணிப்பது 40% 65% உயர்ந்து பெண்கள் எளிதாக பயணம் செய்யவும் முன்னேறவும் வழி பிறந்துள்ளது. இப்படி ஆளுநர் வாசிக்க மறுத்த முக்கிய அம்சங்கள், சபாநாயகர் அப்பாவுல வாசிக்கப்பட்ட முக்கிய அம்சங்கள் தான் இப்ப நான் வாசிச்சு காமிச்சேன். இதுல வந்து எந்த ஒரு தப்பான ஒரு விஷயமும் சொல்லப்பட்டதாக தெரியல. ஸோ இப்படி வரலாற்றிலேயே, தமிழ்நாடு சட்டசபை வரலாற்றிலேயே ஆளுநர் வந்து உரையை வாசிக்காமல் மறுத்தது வந்து இதுதான் முதல் முறை. இதே மாதிரி 2023லயும் சட்டசபை கூடின பொழுது தமிழ்நாடு அரசு வந்து ஒரு உரையை வந்து தயாரிச்சு கொடுத்திருந்தாங்க. அதுல வந்து சில பக்கங்களை மட்டும் அவர் விட்டுட்டு, அதாவது ஒமிட் பண்ணிட்டு அவருக்கு தேவையான சில விஷயங்களை மட்டும் படிச்சதாக ஒரு பிரச்சனை எழுந்தது. இப்படி தொடர்ந்து ஆளுநர் வந்து செயல்பட்டுட்டு வராரு. ஆனா இந்த வருஷம் ஒரு படி மேலேயே போய் தமிழ்நாடு அரசு தயாரிச்ச உரையை சுத்தமா வாசிக்காம வெறும் ஒரு திருக்குறளை சொல்லி மேற்கோள் காட்டி ஆரம்பிச்சுட்டு ஒரு இன்ட்ரோடக்ஷனை மட்டும் கொடுத்துட்டு அவருடைய உரையை முடிச்சது வந்து என்ன மாதிரியான மரபு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகளா இருக்கட்டும், முன்னாள் சபாநாயகர் ஆவுடையப்பனும் கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. சோ பொதுவாவே ஆளுநர் உரை என்பது தமிழ்நாடு அரசு தயாரிச்சு கொடுக்கறத வாசிக்கிறதுக்கு மட்டும்தான் ஆளுநர். இதுதான் காலங்காலமா நடந்துட்டு வருது. இப்படி தமிழ்நாடு அரசு தயாரிச்சு கொடுத்த உரையில சில கருத்துக்களுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்கிறதே மறுக்கிறது வந்து எந்த அளவுக்கு ஏற்புடையதுன்னு தெரியல. அதே போல சட்டசபை கூட்டத்தொடர் வந்து தமிழ்தாய் வாழ்த்தோட தான் தொடங்குறது தான் வழக்கம். இதை இவர் மாத்தி நேஷனல் ஆந்தமோட தான் ஆரம்பிக்கணும், நேஷனல் ஆந்தமோட தான் முடிக்கணும் அப்படின்னு சொல்றது வந்து அவருடைய தேசப்பற்று காமிக்குதான்னு கேட்டா கிடையாது. ஆனா அவர் தேசிய கீதம் போடுறதுக்கு முன்னாடியே அவர் எழுந்து போயிடுறாரு. தமிழ்நாடு அரசுக்கும் ஆளுநருக்கும் இந்த மோதல் போக்குன்றது ரொம்ப காலமாவே நீடிச்சுட்டு வருது. நீட் விவகாரத்துல தொடங்கி ஆன்லைன் ரம்மி இது போன்ற 6 மசோதாக்களை அவர் நிலுவையிலே வச்சிருக்கிறாரு. தொடர்ந்து தமிழ்நாடு அரசு வந்து அழுத்தம் கொடுத்த போதிலும் அவர் வந்து அதை நிறைவேற்றல. இப்படி இருக்கும் பொழுது இந்த நடவடிக்கை இன்னைக்கு ஆளுநர் நடந்துகிட்ட விதம் மக்களுக்கு பிடிக்கல. ஏன்னா முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து, அதுக்கப்புறம் சட்டசபை நடவடிக்கைகள், இறுதியா தேசிய கீதம், இதுதான் மரபு. இப்படிதான் தமிழ்நாட்டு சட்டசபையில இத்தனை காலமா நடந்துட்டு வருது. திடீர்னு வந்து இதெல்லாம் மாத்தணும், தமிழ்தாய் வாழ்த்தோட ஆரம்பிக்க கூடாது அப்படின்னு சொல்றது அவரை தமிழை கொச்சைப்படுத்துறாரா, இல்ல தமிழ் மக்களுடைய ஃபீலிங்ஸை கொச்சைப்படுத்துறாரா, இல்ல 8 கோடி மக்கள் தேர்ந்தெடுத்து அங்க இருக்கிற பிரதிநிதிகளை வந்து கொச்சைப்படுத்துறாரா அப்படின்றது தெரியல. ஏன்னா தமிழ் தாய் வாழ்த்து தேவையில்லைன்னு சொல்றவங்க இந்த நாட்டுக்கே தேவையில்லை, தமிழ்நாட்டுக்கே தேவையில்லை அப்படின்ற மாதிரியும் ட்வீட்ஸ் போட்டுட்டு வராங்க. குறிப்பா #GetOutRavi அப்படின்ற ஹேஷ்டேக் வந்து இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங் ஆயிட்டு வருது. அதே போல பலவிதமான விமர்சனங்களும் எழுந்துட்டு வருது. இதுக்காக தான் ஆளுநரே தேவையில்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க போல, உண்மையிலே ஆளுநர் தேவையில்லைதான் போல அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் mk stalin சொன்ன சில வார்த்தைகளுக்கு இணங்க இப்போ வந்து ட்வீட்ஸ்கள் வந்துகிட்டு இருக்கு. முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் இதுக்கு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இதுக்காக தான் ஆளுநர் நாங்க வேணாம்னு சொல்லிட்டு இருக்கோம், தொடர்ந்து தமிழ்நாடு அரசுக்கு எதிராகவே அவர் செயல்பட்டுட்டு வராரு. சோ அவர் இப்படி செய்யறது எங்களுக்கும் நல்லதுதான், ஏன் அவரை நாங்க வேணாம்னு சொல்றோம் அப்படின்றது மக்களுக்கு தெரிய வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதற்கு இணங்க நிறைய பேர் ட்வீட் செஞ்சுட்டு வராங்க. உண்மையிலேயே ஆளுநர் ரவி தேவையில்லைதான் போல, அதே போல தமிழ்நாட்டுக்கு தமிழ்தாய் வாழ்த்து தேவை இல்லைன்னு சொல்றவங்க தமிழ்நாட்டுக்கே தேவையில்லை அப்படின்ற மாதிரி ட்வீட்டுகளையும் பதிவிட்டு வராங்க. இப்படி ஆளுநர் ரவி வந்து தொடர்ந்து பாஜகவுக்கு மறைமுகமா சப்போர்ட் பண்ணிட்டு தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருந்துட்டு வராரு. அதே போல முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து, அதுக்கப்புறம் சட்டசபை நடவடிக்கைகள், இறுதியா தேசிய கீதம், இதுதான் மரபு, இப்படிதான் இங்க நடக்கும் அப்படின்ற மாதிரியும் நிறைய பேரு அவங்களுடைய பதிவுகளை பதிவிட்டு வராங்க. இதுதான் நம்மளுடைய ஸ்டாண்டாகவும் இருக்கு. நன்றி.